Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Vishu bumper BR97 12 கோடியை வின் பண்ணியிருக்காரு ஒரு வங்கி காவலாளியாக வேலை செய்த திரு விஸ்வம்பரன். அவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தார், எப்படி இவருக்கு ப்ரைஸ் கிடைச்சிது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு புள்ளியோ பாட்டி ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது VISU BUMPER 29 2 நாளைக்கு முன்னாடி 12 கோடிக்கான ரிசல்ட் வெளியிடப்பட்டது. அதை வின் பண்ணியிருக்காரு ஆலப்புழா பழவீடு பகுதியை சேர்ந்த 76 முதியவரான திரு விஸ்வாம்பரன் அப்படிங்கிறவர் தான் வின் பண்ணியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வங்கி காவலாளியாக வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி அவர் சிஆர்பிஎஃப் போலீஸ் ஃபோர்ஸில் வேலை செஞ்சிட்ருக்காரு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அது முடிச்சதுக்கப்புறம் செக்யூரிட்டியாக இப்போ வேலை செஞ்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நாளாக வேலைக்கு போகாமல் LOTTERY ticket எடுக்கிறத வந்து டெய்லி வேலையாக வச்சுட்டு இருந்திருக்காரு. அதை தான் அவரே சொல்லியிருக்காரு. பல நாட்களாக டெய்லி தவறாமல் LOTTERY ticket எடுத்துகிட்டு வராமல் அப்படி எடுத்தது தான் இந்த VISU BUMPER. அப்படி எடுக்கும்போது தான் அவருக்கு விழுந்திருக்கு. இது போக அவருக்கு 5000 ரூபா ப்ரைஸும் கிடச்சிருக்குது மற்ற டிக்கெட்டில் அப்படின்ட்டும் அவர் சொல்லியிருக்காரு. ஓகே, இவர் பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட்டை LOTTERY டிக்கெட்டை வந்து கல்லுப்புலம் ஆலப்புழா இருக்கிற கல்லுப்புலம் பிரான்ச்சு ஃபெடரல் பேங்க்கில் வந்து டிக்கெட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காரு பரிசுக்கு அப்ளை பண்ணி. ஸோ அவருக்கு இன்னும் 1 மந்த்துக்குள்ளே அவர் அக்கௌண்ட்டுக்கு 12 கோடியில் டேக்ஸி இதெல்லாம் பிடிச்சது போக 6 கோடி சம்திங் வந்துரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவர் வந்து பார்த்திங்கன்னா சிஆர்பிஎஃப்ல இருந்தார். இவர் வந்து ஒரு நாள் தவறாமல் நிறையா பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, LOTTERY நான் எடுத்த பம்பருக்கு மட்டும்தான் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு. பட் இவரெல்லாம் ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்ப காலத்துலேருந்து ரெகுலராக எடுத்துகிட்டு தான் இருந்திருக்காரு. அப்படி எடுத்ததுனால தான் இவருக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு அப்படின்ட்டு அவர் கொஞ்சம் இது பண்ணிக்கிறாரு, ஆறுதல் சொல்கிறாரு எல்லாத்துக்கும். அதனால் அவருக்கு கிடச்சிருக்கு. பட் எல்லாத்துக்கும் கிடைக்குமா அப்படின்னா அது டவுட்டு தான். ஏன்னா அவருக்கு லக்கு இருக்குது. ஏன்னா முதல் பரிசு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக 42 லட்சம் டிக்கெட்டில் பார்த்திங்கன்னா வெறும் 13% வரத்துக்கு தான் ப்ரைஸு. அதில் முதல் பரிசு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப லக்கு வேணும். அது கண்டிப்பாக நம்மளுக்கும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கிடைக்கும். இவர் வந்து ரொம்ப நாளாக எடுத்துகிட்டு இருந்து இந்த டைம் தான் அவருக்கு அடிச்சிருக்கு. இவர் வந்து தனது 2 மகள்கள் மற்றும் மனைவியுடன் பல வீட்டில் இருக்கிற அவங்க வீட்டில் தான் வாங்கிட்டு வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அது போக இந்த ப்ரைஸ் கிடைச்சதுக்கப்புறம் இதை வந்து அவர் வீடு வந்து சீரமைக்கிறதுக்கு, வீடு வாங்குறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ப்ரைஸ் விழுந்ததுக்கப்புறம் அவரோட பரம்பரை சொத்தும் கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லான்ட்டு இருக்காரு அப்படின்ட்டு அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி உங்களுக்கு கேரளா நியூஸில் நிறைய நியூஸ் வந்துட்டு தான் இருக்குது, அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் 12 கோடி வென்ற திரு விஸ்வாம்பரன் 76 வயசுக்காரருக்கு இவருக்கு தான் கிடச்சிருக்கு. அவர் கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து தான் வந்தவர், ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தால் வந்திருக்காரு. ஓகே, ஆனால் அவருக்கு ப்ரைஸ் கிடைச்சதுக்கான ஒரே காரணம் ரெகுலராக ஒரு நாள் விடாமல் LOTTERY எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. அந்த ஒரு நம்பிக்கையில் அவர் கிடைக்குன்னு நினச்சிருக்காரு, கண்டிப்பாக கிடச்சிருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த வீடியோவில் இவருக்கு ப்ரைஸ் முதல் பரிசு வின் பண்ண நம்பர் இருக்குல்ல, அதுக்கு அடுத்த நம்பரும் அதுக்கு முன்னாடி நம்பர் ஒருத்தர் எடுத்திருக்காரு, அவரையும் பேட்டியில் போட்டிருக்காங்க. அவர் யார் அப்படிங்கிறத என்னோட அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு அப்டேட்டோட நான் உங்களுக்கு வரேன். நன்றி, வணக்கம்.